மக்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள் தனது சமூக இணையதளத்தில் நிறைய ஒரு குறிப்பை குறிப்பிட்டிருக்காரு. அது என்ன குறிப்பிட்டுன்னு சொல்லிட்டு இப்போ தெள்ளன் தெளிவாக பார்க்க போகிறோம். அந்த குறிப்பிட்ட பார்க்காதவங்க நான் சொல்கிறேன், தெள்ளன் தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பழிவாங்கும் எண்ணம் இருந்தால் என்ன என்ன வேணாலும் செய்யுங்கள், முதல்வரிடம் சொன்ன விஜய். அதாவது என்ன சொல்லிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பழி வாங்குறதா இருந்தால் என்னை மட்டும் பழி வாங்குங்க, நான் என் கட்சி ஆஃபீஸில் இருப்பேன், அப்படின்னா என் வீட்டில் தான் இருப்பேன். இதுக்காக பொதுமக்களை இந்த மாதிரி அநாகரிகமாக அவங்கள கொல்றது, இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி சதி செஞ்சு அவங்கள பலி இருப்பதெல்லாம் வேண்டாம். நான் எங்கள் வீட்டில் இருப்பேன், இல்லை ஆஃபீஸில் இருப்பேன்னு சொல்லிட்டு சவால் விட்ட மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, மக்களுக்கு எல்லாரும் ஒரு ஆழ்ந்த இரங்கலையும் சொல்லியிருக்காரு அவர். அதாவது இந்த மாதிரி ஆனதுக்கு ஒரு பெரும் துயரத்திற்கு அவர் இறங்கி வந்து இரங்கல் தந்தார். அது மட்டும் இல்லை, அவர் யாருன்னு சொல்லிட்டு சொல்லலை, சொல்லாமல் சொல்லி காட்டுறாரு அது யாருன்னு சொல்லிட்டு. அது மக்களாகிய உங்களுக்கு தெரியும் அவர் யாருக்கு இந்த குறிப்பை குறிப்பிட்டாருன்னு சொல்லிட்டு. மறக்காமல் கரூர் நம் சம்பவத்தில் நடந்தது இயற்கையா அல்லது சதியா என்று மக்களாகிய நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வர 2026 சட்டமன்ற தேர்தலில் எல்லாமே உங்கள் ஒரு கையில் தான் இருக்குது. உங்கள் ஒரு கை, உங்கள் ஒரு ஓட்டுனால ஒட்டுமொத்த தமிழகமே சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மறக்காமல் 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் கரெக்டாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்து போடுங்க மக்களே. அது மட்டும் இல்லை, இன்னும் வரக்கூடிய காலங்களில் அரசியல் தொடர்பான செய்திகளை தெரிய வேண்டும் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆலில் வைங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, மேலும் கரூர் சம்பவத்தில் நடந்ததை பலி எண்ணிக்கை அதிகம்ன்றிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் சாவலன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு நியூஸு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இணையதளத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது நம்ம ஸ்க்ராட்சில் தூக்கின்னு போகிறவங்க ஊரோட அழுகுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அக்கா ஒரு அண்ணா வந்து தூக்கின்னு போகிறாங்க. ஆனால் அந்த அக்காவும் நல்லா தான் இருக்காங்க. இந்த ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா நல்லாவே தான் இருக்காங்க, பட் இறந்துட்டேன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய சர்ச்சைகளான வதந்திகள் பரவிட்டுருக்கு. இது உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் காண்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே மக்களே, பாய். அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.